கோர்ஸ், நம்மளுடைய கெரியர் செட் பண்ற பிளாட்ஃபார்மும் ஃப்ரெண்ட்ஸுக்காகன்னு இருக்கக்கூடாது. நமக்காக, நம்மளுடைய ஸ்டஃப்புக்காக இருக்கணும். நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணுங்கிறது அடிப்படையான நோக்கம். அதை முதல்ல புரிஞ்சுக்குவோம். அதற்காக தான் இந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இப்போ 25 அவுட் ஆஃப் அப்படிங்கிற அடிப்படையில் கொடுத்தாங்கல்ல, கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுல யார் யாருக்கு வந்து மார்க்ஸ் வந்து எல்லாருமே நோட் பண்ணிட்டீங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? ஒவ்வொரு ஹெட்டிங்லையும் அவுட் ஆஃப் 25க்கு எவ்வளோ மார்க் வாங்கியிருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஸ்லைட்ஸ் வந்து போயிடுவோம். இப்போ இந்த இன்டெலிஜென்சி பேசிஸில் உங்களுக்கு நம்ம கொடுத்த இந்த கொஸ்டினரியில் நீங்கள் மார்க் ஃபில்அப் பண்ணியிருப்பீங்கல்ல, இந்த மார்க் அதுக்கு எந்தெந்த கெரியர், எந்தெந்த மாதிரியான கோர்சஸ் நம்ம குரூப்பை வந்து சூஸ் பண்ணலாங்கிறது ஒரு ஐடியாலஜி, ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். நீங்கள் அதையே எடுத்து ஃபியூச்சரை செட் பண்ணுங்கிறது முழுமையான கம்பல்ஷன் கிடையாது, ஒரு ஐடியா தான். இன்னும் பெஸ்ட்டாக, ஏன்னா நிறைய இருக்குல்ல, பயங்கரமான நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டி இருந்தால் கூட போதும், நான் இதெல்லாம் எடுத்தால் நல்லாயிருக்கும், என்னுடைய டேலண்ட், என்னுடைய இன்ட்ரெஸ்ட், என்னுடைய ஃப்யூச்சருக்காக என்னோட நான் விருப்பப்பட்டு படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு நீ ஒரு அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு சின்ன ஒரு பாதை தான் இது. ஓகேவா? ஸோ இதுதான் அப்படிங்கிறது முடிவு கிடையாது. கண்டிப்பாக இதுதான் இப்போ நம்ம கொடுத்த அந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அடிப்படையில் இதுதான் நான் முடிவு பண்ணணும், இந்த கோர்ஸ் தான் எடுக்கணும், நான் 100% டிசைட் பண்ணணும்னா ஒரு நல்ல கவுன்சிலரை இண்டிவிஜுவலாக பார்த்து பேசி தான் நீ என்ன பண்ண முடியும், சூஸ் பண்ண முடியும். கேதர்டான மீட்டிங்கில் மட்டும் முழுசாக சூஸ் பண்ண முடியாது. இண்டிவிஜுவலாக உன்னோட டேலண்ட் எக்ஸ்பிரஸஸை வச்சு முடிவு பண்ணி நம்ம எடுக்க முடியும். இப்போ நம்ம ஐடியாஸ் வந்து கொடுக்க ஆரம்பிப்போம், என்னென்ன கோர்சஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ண முடியுங்கிறத இப்போ நம்ம செக்மெண்ட்டில் போகலாம். முதலாவதா நம்மளுடைய இன்டெலிஜென்சி வந்து சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஹெட்டிங் இருக்கா? அந்த ஹெட்டிங் அடிப்படையில் உங்களுக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, லிங்குஸ்டிக், லாஜிக்கல் மேத்தமேட்டிக்ஸ், அப்புறம் இன்டர்பர்சனல், இன்ட்ராபர்சனல், மியூசிக்கல், அப்புறம் வந்து நேச்சுரல். இன்னும் இதில் வந்து மிஸ் ஆயிருக்கு, ஏதோ ஒன்று மிஸ் ஆயிருக்கு, ஒரு ஹெட்டிங் மிஸ் ஆயிருக்கு. எதுங்க? எது? விஷுவல் மிஸ் ஆயிருக்கா இல்லையா? ஸோ அந்த ஒன்று மட்டும் தான் இங்க இருந்து மிஸ் ஆயிருக்கு. இப்போ அடுத்தது நம்ம ஹெட்டிங் குள்ள போகலாம். நம்மளோட பிரெயின் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நம்மளோட பிரெயின் வந்து நிறைய ஒரு பர்சனாலிட்டியை நம்மளை வந்து வெளிப்படுத்தும். அந்த அடிப்படையில் நம்ம எதை சூஸ் பண்ணலாங்கிறதுக்கான ஒரு ஐடியாலஜி தான் இது. நெக்ஸ்ட், இப்போ நம்மள்ட்ட லிங்குஸ்டிக் ஹெட்டிங்ல அவுட் ஆஃப் 25ல யார் யார் மார்க் எடுத்திருக்கிறீங்க? 20 எபோ எடுத்தவங்க கை தூக்குங்க பார்ப்போம். 20க்கு மேல எடுத்தவங்க கை தூக்குங்க. ஓகே, 20க்கு மேல எடுத்த உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, நீங்க ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ரைட்டர் ஆகலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்கில், அடிப்படையில் பார்த்தா இங்கே மென்ஷன் பண்ணிருக்கிற இது எல்லாத்தையுமே நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். இதுல உங்களோட கெரியரை நீங்க செட் பண்ணலாம். உதாரணத்துக்கு ரைட்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகலாம், லாயர் ஆகலாம், அடுத்து ஜேர்னலிஸ்ட் ஆகலாம், ஸ்பீக்கர் ஆகலாம், ட்ரைனர்ஸ் ஆகலாம். இப்போ ட்ரைனர்ஸ்லாம் நிறைய கம்பெனிஸ்க்கு தேவை தெரியுமில்ல. ஒரு IT company, இது மாதிரி நிறைய கம்பெனிஸ்ல ட்ரைனர் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஈவன் டீச்சர்ஸ்க்கு கூட ட்ரைனர்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு. சிபிஎஸ்சி டீச்சர்ஸ்லாம் வந்து கரிக்குலம் செட் பண்றதுக்காகவே ட்ரைனிங் நிறைய அவங்களுக்கு மோட்டிவேஷன் ட்ரைனர்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கு. அடுத்து காப்பி ரைட்டர்ஸ் தேவைப்படுறாங்க, அப்புறம் இங்கிலீஷ் டீச்சர்ஸ் தேவைப்படுறாங்க, போயட்ஸ் ஆகலாம், எடிட்டர் ஆகலாம், அடுத்து டிரான்ஸ்லேட்டர் ஆகலாம், பிஆர் கன்சல்டன்ட் ஆகலாம். நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து பிஆர் பப்ளிக் ரிலேஷன் கன்சல்டன்ட் தேவை. மக்களிடத்துல என்னுடைய கம்பெனியை எப்படி நான் ப்ராடக்டை போய் சேர்ப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு பர்சனாலிட்டிலாம் தேவைப்படுவாங்க. அதெல்லாம் பிஆர் ஒர்க் தான், பப்ளிக் ரிலேஷன் ஒர்க் தான். அப்புறம் மீடியா கன்சல்டன்ட் ஆகலாம், டிவி அண்ட் ரேடியோ பிரசன்டர்ஸ் ஆகலாம், வாய்ஸ் ஓவர் அண்ட் ஆர்டிஸ்ட் ஆகலாம். இந்த மாதிரி நிறையா பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு வந்து இந்த லிங்குஸ்டிக்ல யார் யாரெல்லாம் நீங்க எடுத்தீங்களோ அவங்களுக்கு மார்க் அதிகமாக எடுத்தவங்களுக்கு இது ஒரு ஐடியா. ஓகே, இதுதான் சூஸ் பண்ணணும்னு நம்ம சொல்லலை, இது ஒரு ஐடியா. ஓகேங்களா? உங்களுடைய பாத் இப்படிலாம் நீங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு இப்படிலாம் ஆகலாம், இந்த மாதிரி ஃபியூச்சர்ல உங்களுக்கான செக்மெண்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இன்புட். அடுத்தது லாஜிக்கல் அல்ல மேத்தமேட்டிக்கல். இப்போ எடுத்திருக்கிறீங்க மேக்ஸ்ல வந்து 20, அந்த அவுட் ஆஃப் 20 to 25 ரேஞ்சில் யார் யார் எடுத்திருக்கிறீங்க இந்த ஹெட்டிங்ல? இந்த ஹெட்டிங்ல மேபி சிலர்லாம் வந்து ரொம்ப ஐடியல் 3 செக்மெண்ட்ல கூட 20 எபோ எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி 20 அண்ட் 25 குள்ள எடுத்தவங்க யாரு? நல்லா கை தூக்குங்க பாய்ஸ் சைட்ல. Okay, very good. உங்களுக்கான பாசிபிலிட்டிஸ் நீங்க போகலாம் அப்படிங்கிற சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் ஆகலாம், இன்ஜினியர்ஸ் ஆகலாம், கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட் ஆகலாம், அக்கௌண்டன்ட் ஆகலாம், ஸ்டாட்டிஸ்டிஷியன் ஆகலாம், ரிசர்ச்சர்ஸ் ஆகலாம், அனலிஸ்ட் ஆகலாம், ட்ரேட் மேக்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ட்ரேடர்ஸ் தெரியுமில்ல, பங்கு வர்த்தகத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கான ஒரு ட்ரேடர்ஸ் ஆகலாம், பேங்கர்ஸ் ஆகலாம், புக் மேக்கர்ஸ், அப்புறம் இன்சூரன்ஸ் புரோக்கர்ஸ், நிறைய இந்த மாதிரியான செக்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் அப் இருக்குல்ல. நீங்க இதுல எது வேணாலும் உங்களுடைய ஃபீல்டா சூஸ் பண்ணலாம். இதுக்கு ரிலேட்டடான கோர்சஸ் இருக்கு. என்னென்ன கோர்சஸ்ங்கிறத அடுத்து வரிசையா சொல்றேன். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அமைச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறவங்க டக் டக்கு நீங்க எடுத்துக்கிறதாக்கா எடுத்துக்கோங்க. பட் ஆனா இது முக்கியம், இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஹெட்டிங் மியூசிக்கல். 20 அபோவ் வந்திருக்கவங்க யாரு? மியூசிக்கல்ல 20 அபோவ் எடுத்தவங்க. ஓகே, 20 அபோவ் எடுத்திருக்கிறவங்க இந்த பிளாட்ஃபார்ம்லாம் உங்களுக்கு இருக்கு. மியூசிக் அப்படியே இப்போ யூசுப் இஸ்லாம், இவர் சமி யூசுப்லாம் இருக்கார்ல, அகமது முகாத்திர்லாம் இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி இஸ்லாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூல நாகூர் ஹனீஃபாலாம் இருந்தார். அந்த மாதிரி இஸ்லாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுடைய மெசேஜஸை கன்வே பண்ணக்கூடிய ஒரு பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கு. இப்போ மியூசிஷியன் ஆகலாம், சிங்கர் ஆகலாம், கம்போசர் ஆகலாம், டிஜே மியூசிக் பியானிஸ்ட், இந்த மாதிரி நிறைய உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்கு. அடுத்தது இந்த ஹெட்டிங்ல யார் யாருக்கு வந்து 20 அபோவ் வந்தது? பாடிலி கைனஸ்டிக் அப்படிங்கிற இந்த ஹெட்டிங்ல உங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஓப்பன் அப் எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கு. நீங்க எல்லாம் பிசிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யறதுல உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால இந்த ஆப்ஷன்ஸை நீங்க எதுனா சூஸ் பண்ணலாம். டான்சர் ஆகலாம், டெமான்ஸ்ட்ரேட்டர்ஸ் ஆகலாம், ஆக்ட்ரஸ் ஆகலாம், அத்லெட்ஸ் ஆகலாம், டிரைவர்ஸ், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் பீப்புள், சோல்ஜர் ஆகலாம், ஃபயர் சென்டினர் இருக்கார் பார்த்தீங்களா அவர் ஆகலாம், பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகலாம். இந்த மாதிரி இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கான பர்ஃபெக்ட். இதெல்லாம் நீங்க வந்து போகலாம் அப்படிங்கிற சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஏரியாஸ். ஏன்னா பிடி மட்டும் கிடையாது, பிடியை தாண்டி நிறைய இருக்கு. பிடிஸும் இருக்குது. இதுல பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் காலேஜஸ்க்கு இருப்பாங்க. நிறைய கேம்ஸ்க்கெல்லாம் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே கேம்ஸுக்கு வந்து பிடி கண்டிப்பா தேவை தெரியும்ல. நம்மளுடைய ஹெல்த் உடனே நம்ம நல்லா ஓடுவோம், திடீர்னு ஓடுவோம், கால் அங்கே பிடிச்சிக்கும் இங்கே சுளுக்காயிக்கும். உடனே அந்த நேரத்தில் வார்ம் அப் பண்றதுக்கு என்ன தேவை? பிடி ஒருத்தர் கண்டிப்பா நமக்கு இருக்க வேண்டியது இருக்கு. எப்படி நம்மளுடைய குரோ அப் இருக்கணுங்கிறத செக்மெண்ட் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும். அதனால இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ஸை நீங்க செட் கோல் பண்ணலாம். அடுத்த ஹெட்டிங் ஸ்பேட்டியல் அண்ட் விஷுவல். இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய கற்பனை திறனை நல்லா நீங்க வலுப்படுத்தக்கூடிய விதமா நீங்க உங்களுடைய செக்மெண்ட்டை ஆர்டிஸ்ட் ஆகலாம், டிசைனர் ஆகலாம், கார்ட்டூனிஸ்ட் ஆகலாம், ஸ்டோரி போர்டர்ஸ் ஆகலாம். அப்புறம் இந்த போட்டோகிராஃபர், இது இந்த செக்மெண்ட் எல்லாமே உங்களுக்கானது. சில இது இதில் லீட் பண்ணல, டைம் பத்தாதுங்கிறதுனால பின்னாடி கோர்சஸ் அதிகமா இருக்கு, அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுங்கிறதுனால இதை ஜென்ரலாக உங்களுக்கு டச் பண்றேன். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ், இந்த மாதிரியான ஒரு கெரியர் பிளாட்ஃபார்மை நீங்க சூஸ் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது இன்டர்பர்சனல். இன்டர்பர்சனல் அந்த கேட்டகரியில 20 அபோவ் எடுத்தவங்க யாரு? இன்டர்பர்சனல்ல ஓகே, வெரி குட். உங்களுக்கான சாய்ஸஸ் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு. நீங்க வந்து தெரபிஸ்ட் ஆகலாம், ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல் ஆகலாம், மீடியாட்டர்ஸ் ஆகலாம், லீடர்ஸ் ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம், பொலிட்டீஷியன்ஸ் ஆகலாம், எஜுகேட்டர்ஸ் ஆகலாம், சேல்ஸ் பீப்புள், இந்த மாதிரியான கிளாரிட்டிஸ், இந்த மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கு. நீங்க என்ன இந்த பக்கம் உட்காந்துருங்க, உங்களுக்கு தெரியலல்ல, இப்படி உட்காந்துருங்க, நீங்க தள்ளி வந்துருங்க, உங்களுக்கு மறைக்குது இல்லம்மா இங்க நான் நிக்கிறது. இல்ல.